சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இன்றைய நாள் ஜூன் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள் மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நல்ல விஷயங்களுக்கு நிறைய போயிட்டு வருவீங்க சந்தோஷமான பயணங்கள் இருக்கும் கலைகள்ல அதிகமான நாட்டம் கொண்டு நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து பெரிய ஆதரவு கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் மஞ்சண்டனம் ரிஷபராசியல் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் டென்ஷன் ஆக மாட்டீங்க நீங்க உங்க லைஃப கரெக்டா பிளான் பண்ணி ஜம்முனை முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு பொறுமையாக இருந்து எந்த காரியத்தையும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான நித்துன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும் குழந்தை பிராப்தம் ஏற்படும் பிரயாணங்களில் சந்தோஷம் உண்டு பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம் ரெண்டு நாள் பண்டிகையா இருக்கும் அந்த அளவுக்கு ரெண்டு நாள் பயங்கரமா பண்ண படப்புறையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானிடமா இருந்துச்சு கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எது எடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றி அடையும் தாமதமாக செய்யக்கூடிய எந்த விஷயமுமே வேகமாக நடக்கும் எந்த விதத்திலுமே கோபதாபங்கள் இல்லை எல்லாமே நம்ம பிளான் பண்ண மாதிரியே நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஒடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய காரியங்களை எடுத்து நம்ம ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் எதுலேயுமே பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் உண்டாகும் மனசு ரொம்ப சந்தோஷப்படும் தைரியமும் உண்டு நல்ல பேரும் வாங்கக்கூடிய பிராப்தமருக்கு அமோகமானால் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிலம் நிலம் கண்ணி ராசி அந்த கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்க அருமையாக பேசி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் தான் எளிமையாக நின்று ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம் பலவிதமான சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய பிராப்தம் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமான நடக்கக்கூடிய பிராப்தம் அமோகமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் திங்கு நிறம் துலாம் ராசியர் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும் பயங்கரமான சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள் அருமையான பிரயாணம் தீர்க்கமான சந்தோஷம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய பேருக்கு இன்றைய நாள் பெரிய கிஃப்ட் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பிற்கு அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபார் வேஷத்தை கொடுப்பார் ராசி நிறம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் பிரயாணங்கள் இன்ப சுற்றுலா ஆடம்பர சுற்றுலா இந்த மாதிரிலாம் நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நிறைய சேமிப்பு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நானாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியா நிறம் பிங்கு நிறம் தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி தெய்வ அனுகிரகம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் நம்பிக்கையை கொடுக்கும் மிகப்பெரிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமானால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள் பொருளாதாரத்துல அப்பாரமான ஏற்றத்தை காணக்கூடிய நாள் தொழில ஒரு புது முயற்சி எடுத்து பண்ணலாம் அப்படின்னு யோசனை வரும் இந்த யோசனை பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காணக்கூடிய நாளா இருக்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் பெங்க கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த பிரயாணங்கள் சந்தோஷமான எண்ணங்கள் தெய்வ அனுகிரகம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுகிறது நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ எதை வந்து நீங்க பிளான் பண்றீங்களோ அந்த பிளான் பண்றது எல்லாமே மிகுந்த லாபத்தையும் அபாரமான திருப்தியும் மன நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேத்துவாதப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் நிறம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன டென்ஷன் பெருசாக இருக்கும் தவிர வேற ஒன்றும் பெருசா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக எடுத்து மேனேஜ் பண்ண முடியும் அந்த கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அற்புதமான நாள் முக்கியமான விஷயங்கள் எது இருந்தாலும் சரி நீங்கள் பிளான் பண்ண மாதிரியே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி